கடந்த ஜனவரி மாதம் பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்காத தமிழக அரசை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தி குண்டுகட்டாக தூக்கி கைது செய்த காவல்துறையினரை கைது செய்யப்பட்டவர்கள் வாகனங்களை வெளியே விடாமல் வாகனம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள். இந்த காட்சிகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த சம்பா பருவத்தில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கரில் சம்பா நெற்பயிர் சாகுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் அறுவடை துவங்கிய நிலையில் கடந்த ஜனவரி மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் பரவலாக பெய்த கனமழை காரணமாக மாவட்டம் முழுவதும் அரசு கணக்கெடுப்பின்படி சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் ஏக்கரில் சம்பா நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டன. மேலும் ஊடு பயிராக பயிரிடப்பட்டிருந்த நெல் மற்றும் பச்சை பயிறு வகைகள் முற்றிலும் சேதமடைந்தன. இதற்கு மார்ச் மாதத்திற்குள் நிவாரணம் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு மிகவும் சொற்ப அளவிலான இழப்பீடு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தின் சொந்த மாவட்டமான கடலூர் மாவட்டத்திற்கு முழுமையாக வெள்ள நிவாரணம் வழங்கப்பட்டதால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் இன்று டெல்டா பாசனத்தார் சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் சங்கம், தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய சங்கங்கள் ஒன்றிணைந்து மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மயிலாடுதுறை டிஎஸ்பி பாலாஜி தலைமையில் குவிக்கப்பட்ட காவல்துறையினர் விவசாயிகளிடமிருந்து முதலில் மைக்கை பிடுங்கினர். தொடர்ந்து விவசாயிகள் தொழிலாளர் சங்க மாவட்ட தலைவர் துரைராஜ், டெல்டா பாசன விவசாய சங்க மாவட்ட தலைவர் அன்பழகன், தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க மாவட்ட தலைவர் இயற்கை விவசாயம் ராமலிங்கம் உள்ளிட்ட விவசாய சங்க தலைவர்களை கைது செய்தனர். கைது செய்வதற்கு விவசாயிகள் முன்வராத நிலையில் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி வேனில் ஏற்றினர். அப்பொழுது காவல்துறையினர் விவசாயிகளை தாக்கியதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தங்கள் உடைகள் கிழிக்கப்பட்டதாகவும் கை கால்களில் காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட விவசாயிகளை வெளியே கொண்டு செல்லாதபடி வாகனங்களை சுற்றி விவசாயிகள் முற்றுகை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. டெல்டாவைச் சேர்ந்தவர் என்று கூறிக்கொள்ளும் முதலமைச்சர் காவல்துறையை ஏவி விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தியது கண்டனத்திற்குரியது என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த டெல்டா மாவட்டத்தில் இன்னைக்கு சாலை மறியல் நடந்தது என் தமிழக முதல்வருக்கு தெரியாதா? இன்னைக்கு டெல்டா மாவட்டம் நாங்க கொடுத்து பத்து நாள் வரை இருக்குங்க. இதுக்கு ஒரு பிசி கமிட்டி போடல, ஒண்ணும் கேட்கல, யாருமே கேட்கல.
ஆனா நீங்க போலீஸ வச்சு அடிச்சு இழுத்து வண்டி சாத்துறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. இதான் டெல்டா மாவட்டமா? சொந்த மாவட்டம் திருவாரூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் சொந்த மாவட்டங்கிறாரு. இந்த டெல்டா மாவட்டத்துக்கு இவ்வளவு ஒரு அசிங்கத்தை படுத்தி கொடுக்குறாங்க. இது வேற இது கொடுமை நடக்குமா? சம்பா பயிர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம். பிச்சை கேட்கல, நாங்க அழிஞ்சு பணத்துக்கு தான் கேட்கிறோம். அந்த அழிஞ்சு பணத்துக்கு கொடுக்க முடியலன்னு அப்புறம் எதுக்கு அரசாங்கம்? அரசாங்கம் எதுக்கு இருக்கு? விவசாயி உலக நாட்டுக்கா சோறு போடுற விவசாயிக்கு இந்த பிரச்சனைங்கும் போது கேட்காத அரசு எதுக்கு அரசு? இன்னும் கடல் இன்னும் ஒரு ஆண்டு காலம் கூட இல்ல. நீங்க எலெக்ஷனுக்கு வரதுக்கு பணத்தை கொடுத்து சாதிச்சிடலாம்னு பாக்குறீங்க. மக்களோட மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்க தான் போறீங்க. நிச்சயம் அது தீர்வு காணும் காணும்.
கடந்த நாலாண்டு காலமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டுமல்ல டெல்டா மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவுல ஜனவரி மாதம் பெய்யக்கூடிய மழையில பாதிக்கப்படுறோம். கடந்த ஆண்டு அது மாதிரி பெஞ்சதுல பதிமூணு மாதம் கழிச்சு வெறும் பத்து கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் அது யாருக்கு போச்சுன்னு இன்னமும் லிஸ்ட் கொடுக்கறதுக்கு வேளாண் துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மறுக்கிறாங்க. இந்த வருடமும் அறுபதாயிரம் ஹெக்டேர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு. உரிய நிவாரணம் வழங்கல. கேள்வி கேட்டதுக்கு மனு கொடுத்ததுக்கு வரும் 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 தான், எப்போ வரும்னு தெரியல. ஆனா இங்க இந்த நிலைமை கடலூர் மாவட்டத்துல நிவாரணமும் வழங்கப்பட்டதா, இன்சூரன்ஸும் வழங்கப்பட்டதா, முழுக்க முழுக்க நன்றி தெரிவித்து போஸ்ட் ஓட்டப்பட்டிருக்கு. ஆனா எங்களுக்கு வயிற்றுலாம் இருக்கு. பாதிக்கப்பட்ட எங்களுக்கு நிவாரணமும் கிடையாது, இன்சூரன்ஸும் கிடையாது.
குறைதீர்ப்பு கூட்டத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி
கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைத்து விவசாய சங்கங்கள் முப்பது சங்கங்கள் ஒன்றிணைஞ்சு நாங்க வந்து கலந்த கூட்டம் நடத்தி ஒன்பதாம் தேதி சாலை மறியல்னு அறிவிச்சு பண்ண பதினோரு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நடத்துறோம். எந்த அதிகாரியும் வரல. காவல்துறையை வச்சு கைது பண்ணுங்க, அவங்களை அடிங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, அடிச்சு கையெல்லாம் கிழிச்சிருக்காங்க, காலை கிழிச்சிருக்காங்க.
குண்டு கட்டாக தூக்கி கைது
இருபது போலீஸ் சேர்த்துக்கிட்டு குத்துறாங்க ஒரு ஆளை மேலே ஏத்துறதுக்கு.
குண்டு கட்டா தூக்கி கைது பண்ணாங்க.
வயதானவங்க ஹார்ட் பேஷன்லாம் இட்டு சொல்றாங்க. இந்த சட்டசபையிலே நல்லிச்சாமின்னு ஒரு விவசாய சங்க தலைவரை கையை பிடிச்சி இருக்கிறத வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த அரசு விவசாயிகளுக்கு எதிரான அரசுங்கிற மாதிரி எங்களுக்கு என்ன தோணுது? முதல்வருடைய கவனத்துக்கு போகணும்னு தான் நாங்கள் இவ்வளவு சிரமப்படுறோம். செத்தாலும் பரவாயில்ல, முதல்வருடைய சொந்த மாவட்டம் தான் இது, அவர் மாமனார் ஊர் தான் இது. அவர் அமைச்சர் வந்து அவர் மாவட்டத்துக்கு கொடுத்தா எங்க முதலமைச்சர் எங்களுக்கு என்ன பண்ண போறாருன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த போராட்டம். இப்ப அதிகாரிகள் வர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க, காவல்துறை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அமைதி காத்து ஓரமா உட்காடுறோம். இல்லைன்னா எங்களுக்கு எல்லாம் பாடம் கட்டினாலும் கவலைப்படல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.